ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இதுதான் நான் ஃபஸ்ட்டு இயர் குலசைக்கு மாலை போட்டு வேஷம் போட்ட வீடியோ கைஸ். நான் வந்து எட்டு வயசுலேருந்து மாலை போடுறேன். ஒன்பதாவது வயசில் பார்த்தீங்கன்னா என் தம்பி பிறந்ததுனால வேலை போ வேஷம் போட முடியல. அடுத்து பத்து வயசில் ஒன்று போட்டேன். இப்போ பதினோராவது வயசு மாலை போட்டேன்னா என்னோடய குறவன் வேஷம் கம்ப்ளீட் ஆயிரும். இந்த வேஷ பொருள்லாம் அம்மன் வேஷம், முருகன் வேஷம், எல்லா வேஷத்தோட பொருளுமே தென் மாவட்டங்களில் அவைலபிளாக இருக்கும் கைஸ். இப்போ தென் மாவட்டம்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை மதுரை வரலுமே விற்பாங்க அதெல்லாம். நான் வந்து திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயில் ஆப்போசிட்டில் கடையில் வந்து நான் வாங்கினேன். குறவ வேஷம்னு நான் சொன்னோடனே எல்லாமே அப்படியே தந்துட்டாங்க. நீங்கள் முருகன் வேஷம்னு சொன்னால் எந்த வேஷமோ அந்த வேஷத்தோட நேம் சொன்னீங்கன்னா அவங்க அந்த எல்லா பொருளுமே எடுத்து தந்துடுவாங்க. இதே இதே மாதிரி நான் அடுத்து மூணு வருஷம் முருகன் வேஷம் போடுவேன். அதே மாதிரி நான் எப்போ மாலை போடுறேன், எப்படி விரதம் இருக்கிறேன், எப்படி நான் வேஷம் போட்டு காணிக்கை பிரிக்கிறேன். இங்கேருந்து கோயிலுக்கு போச்சில் பார்த்தீங்கன்னா தசரா அன்னைக்கு நான் கோயிலுக்கு போவேன். அதுக்கு முன்னாடி இங்கே வீட்டில் பூஜை போட்டு பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்கலாம் கூப்பிட்டு சாப்பாடு செஞ்சு அன்னதானம் மாதிரி போட்டு அப்புறம் தான் நாங்கள் அங்கே தசராவுக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே வே எப்படி வேஷத்தை கலைப்போங்கிற வீடியோ, வேஷம் போடுறது எல்லா வீடியோவும் மேலும் மேலும் நான் வீடியோ போடுவேன். அதே மாதிரி மார்னிங் ரொட்டீன், ஈவினிங் ரொட்டீன்லாம் போடுவேங்க. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ப்ளீஸ் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட என் வீடியோஸ்லாம் நிறையா பிடிச்சிருந்தா லைக்.